வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் சூப்பரான லொக்கேஷனில் செம்மையாக வாஸ்து பார்த்து அருமையாக நல்ல குவாலிட்டியாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். அதுவும் லோ பட்ஜெட்டில் தான் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு பேங்க்கில் லோன் வேணாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் சிலுவத்தூர் ரோட்டில் ஏர்போர்ட் நகருக்கு முன்னாடியே இந்த வீடு வந்து மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே வீடு தெரியும். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. 1050 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 950 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்த திசையில் வாஸ்து பார்த்து சூப்பராக நல்லா அருமையாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு ரேட் வந்து 37 லட்ச ரூபா தான் ரேட் கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்ரு, அதுவும் மெயின் ரோட்டு மேலே வடக்கு பார்த்த திசையில் வாஸ்து பார்த்து நல்லா அருமையாக கட்டின வீடு 37 லட்ச ரூபா தான் நம்ம ரேட் கோட் பண்ணுறோம். உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேசியஸாக கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. 550 அடி 6 இன்ச்சு போர் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா ஹால் 16க்கு 11 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஒரு பெரிய ஹாலு கொடுத்துருக்காங்க. டிவி ஷோகேஸு, கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கிச்சனும் டைனிங்கும் தனித்தனி செப்பரேட்டாக வந்துடும். 16க்கு 8 அப்படிங்கிற சைஸில் கிச்சனும் டைனிங்கும் தனித்தனியாக வந்துடும். 2 பெட்ரூமு, 2 பெட்ரூமுமே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். வீடு முழுக்க கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. வடக்கு பார்த்த திசையில் ப்ரைஸும் வந்து 37 லட்ச ரூபா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு வீடு கண்டிப்பாக 100% பிடிக்கும். ஏன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரே ரோடு, நம்ம சிலுவத்தூர் ரோடு, ஏர்போர்ட் நகருக்கு முன்னாடியே வந்துடும். வீடு பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா அருமையாக வாஸ்துலாம் பார்த்து நல்லா டைம் எடுத்து நம்ம சொந்தமாக இடம் வாங்கி கட்டினா எப்படி பார்த்து பார்த்து கட்டுவோமோ அந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை மட்டுமே டார்கெட் பண்ணி நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. ஒரு ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி ஒரு கார் பார்க்கிங், ஹாலு, பெட்ரூமு, 2 bedroom, ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூமு, கிச்சனு டைனிங்கோட நல்லா ரெசிடென்ஸ் ஏரியாவில், அதுவும் பாதுகாப்பான ஏரியாவில் தண்ணி வசதியோட நல்லா அருமையாக கிடைக்கிற வீடு இந்த வீடு. நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த வீட்டை வந்து பாருங்கள். நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு உங்களுக்கு நாங்கள் வீட்டுக்கு ரேட்டும் உங்களுக்கு ஃபேவராக பண்ணி கொடுத்துட்றோம். பேங்க்கில் லோனும் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.